உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. 5 கிரகங்கள். நீங்க இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் 5 வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ 5 கிரகங்கள், 5 பேரும் 5 விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம். ஒன்னொன்னு ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் 5 பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 5 கிரக இணைவு என்ன செய்யும்? உங்க காட்டுல மழை சார். ஒரு மனுஷனுக்கு காத்து வாக்குல 2ன்னு கேள்விப்பட்டிருக்கேன். காத்து வாக்குல 5, 6, 7, 8, 9, 10லாம் இப்பதான் சார் கேள்விப்படுறேன். வாழ்க்கையிலே இப்பதான் இந்த ஜோதிட உலகமே இப்பதான் காணுது. இந்த பாஞ்சாலி கதை மாதிரி தான். பாஞ்சாலி வந்து பாஞ்சாலிக்கு 5 கணவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு 5 மனைவி அப்படி வச்சுக்கலாம். பாஞ்சாலி ஒரு ரோல் மாடலாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு யோகம் அடிக்கலாம், இவ்வளோ யோகம் அடிக்கக்கூடாது. ஒரு 7ஆம் இடம்ங்கிற ஒரு இடத்துல 5 பேர் உட்காந்து பிளெஸிங்க பண்ணா அவன் நிலைமை என்ன ஆகுறதுன்னு யோசிச்சு பாருங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இதே ஒரு வேலையாகவே இருப்பீங்க. இதே ஒரு பொழப்பு தான். எந்திரிச்சதுலேருந்து நீயா படத்துல பாம்பு லவ் பண்ற பாட்டுலேருந்து ஆரம்பிச்சு நேத்து வந்த பாட்டு வரைக்கும் எல்லா லவ் சாங்கும் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத லவ் சாங்கே தெரியாது. யோ, இந்த பாட்டுலாம் ஏன்டா உட்காந்து கேட்டுட்டு இருக்க? ராமராஜா லவ் பண்ண பாட்டு வரைக்கும் கேட்பீங்க. உங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. உங்களுக்கு எதையாவது செய்யணும். இப்போ அதாவது தெரிஞ்சே சில பேர்லாம் தெரியும் இதெல்லாம் திருந்தாது அப்படின்னு. வீட்லயே நம்மளை ஒரு மரியாதைக்கு தான் வச்சிருக்காங்க. நான் IT company இந்த பிச்சைக்காரன் படம் பார்த்துருக்கீங்களா? பிச்சைக்காரன் படத்துல சார் ஆக்சுவலாக நான் பெகர் சார், நான் உங்களை வெளியே நின்று ஃபாலோ பண்ணுவேன் சார், எனக்கு நீங்கள் கரெக்டாக 5 ரூபா போடுவீங்க சார். பெக்கரா அப்படின்ட்டு அந்த தொப்பி கழட்டு வர அந்த போலீஸ். இந்த சீன் எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்கு. 40 வருஷயா சர்வீஸு, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கிடைக்க மாட்டேங்கிறாயா?
போடா நல்லா இருடா, போடா. சார், 5 கிரகங்களும் உச்சமாயிருக்கும் ஒருவன் நீங்க பெக்கிங்கே பண்ணா கூட அதையும் லவ் பண்றதுக்கு ஒரு 5 பேர் வருவாங்க. சார், எங்களை பார்த்தா பெக்கிங் பண்ற மாதிரி. நான் எவ்வளவு டீசெண்டா சொல்றேன், நீங்க பண்ற தொழில் ஒரு தேவையே இல்லைன்றேன். லவ் பண்றதுக்கு there is no qualification. நீங்க வேலைக்கு போவாங்க போகாம இருங்க, நீங்க சம்பாதிங்க சம்பாதிக்காம இருங்க, உங்களுக்கு 5 பேர் 5 லவ் ஒரே நேரத்துல ஹேண்டில் பண்ணுவீங்க. சில பேர் இதுல மாஸ்டர் படிச்சவன்லாம் இருக்கான். இப்பதான் பிரியாவுக்கு அனுப்பிக்கிட்டே அப்படியே மல்டிபிள் ஸ்கிரீன் டாஸ்கிங் இதுக்குன்னே அந்த மொபைல் வாங்கியிருப்பான். 5 இதுல வேற டூப்ளிகேட் ரெண்டு இப்பெல்லாம் வருது இல்ல, 2L ஆப்பா என்னமோ ஆப்பு, 2 வாட்ஸ்அப்பை ஒரே மொபைல்லே மெயின்டைன் பண்றது. இந்த வாட்ஸ்அப்ல இருக்கிற நம்பர் இவளுக்கு தெரியாது, இந்த வாட்ஸ்அப் நம்பர் இவளுக்கு தெரியாது. என்ன ஒரு வில்லத்தனம் சே, எப்படி ஒரு அறிவுடா. அதாவது இந்த அறிவை உருப்படுறதுல காட்டியிருந்தா இந்நேரம் உருப்பிட்டு இருந்திருக்கலாம். சரி விடுங்க, நீங்க அதுக்காக உங்களை ஒன்றும் சொல்ல, நீங்க மிகப்பெரிய ஆளு, நீங்க உங்களை எல்லாம் விமர்சனம் எல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் வேற 11ல இருக்காரு, குரு வேற 9ல இருக்காரு, உங்களை அசைச்சிக்க முடியாத மிகப்பெரிய ஆள். என்ன ஒரே வீக்னஸ், ஒரு 5 பேர் சேர்ந்து 7ல உட்காந்து உங்க தப்பு இல்லை, தூங்கிட்டு இருக்கும்போது கூட உங்களுக்கு எந்திரிச்சு ஃபர்ஸ்ட் வேலையா எந்திரிச்சு தினமும், சில பேர் நைட் ஆனா டெய்லி படம் பார்க்காம தூங்குறதே கிடையாது. அவன் ஒரு வியாதி மாதிரியே ஆயிடுச்சு அவனுக்கு. அவனால் அவனோட என்டர்டைன்மெண்ட்டே அது ஒண்ணுதான். ஸோ அப்போ அந்த கன்னிராசிக்காரங்களுக்கெல்லாம் நீங்களாம் சும்மாவே செய்வீங்க. உங்களை கூட்டு போய் 5 கிரகம் 7ஆம் வீட்டில் உட்காந்து உங்களுடைய அனைத்து விதமான பாகங்களையும் ஆக்டிவேட் பண்ணி, ஆனா இதுல ஒரு பாயிண்ட் யோசிச்சீங்கன்னா, இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது உங்களை வெளிநாட்டு கூட்டு போயிடும். அதான் இதுல இருக்க ஆச்சரியமே. இது உங்களுக்கு இன்னும் ஆடட் அட்வான்டேஜ், போனஸ் வேற. இந்த ஊர்ல தப்பு பண்ணா கூட வணக்கம், என்ன என்ன தம்பியே அந்த பக்கம் அப்படி கிழக்கமா உங்களை பார்த்த மாதிரி இருந்தேன், பார்த்துட்டியா பார்த்துட்டியா பார்த்துட்டியா, நான் எங்க போனாலும் பார்த்துடுறா. நம்ம ஊர்ல சிபிசிஐடில தேவையே கிடையாது சார். ஸ்காட்லாந்து போலீஸ்க்கு அப்புறம் 2வது டாப் போலீஸ் நம்ம தமிழ்நாடு போலீஸ் தான். என்ன காரணம்? தமிழ்நாடு ஃபுல்லா அப்படி சிசிடிவி அப்படி வச்சுட்டாங்களா? ஒன்றும் கிடையாது. சொல்லுங்க, எத்தனை ஊர்ல சிசிடிவி ஓடுது தெரியாது. பாதி ஊர்ல சிசிடிவியே கிடையாது. எங்க ஊர் கோட்டாம்பட்டில் இருக்க அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா கரெக்டா 2 மணி நேரத்துல எந்த குற்றவாளின்னு கண்டுபிடிச்சு கூட்டு வந்து ஜெயில அடைச்சிருவான். எப்படின்னு சொல்லுங்க. நம்ம ஊர் ஆளுங்க மாதிரி போட்டு கொடுக்க ஒருத்தன் பிறந்து வரணும். நம்ம ஊர் போலீஸ் நேரா போய் அங்க இருக்க ஒருத்தர், யோ இந்த பக்கம் மஞ்சள் கலர்ல ஒரு கார் போச்சா? ஆமா போச்சு. அவன் கையில ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பீடி வாங்கி கொடுத்துட்டு எப்படி இருந்தான் சொல்லு, ஒரு தாடி வச்சிருந்தான், இப்படி இருந்தா அப்படி இருந்தான், அப்படியே ட்ரேஸ் பண்ணி கரெக்டா கண்டுபிடிச்சா அவனை கூட்டு வந்துருவாங்க. எப்படா கரெக்டா கண்டுபிடிச்சா?
போற இடம்லாம் தான் சிசிடிவி வச்சிருக்கமே. நமக்கு சிசிடிவி நம்மளே தான். அந்த மாதிரி நம்ம ஊர்ல தான் தப்பு பண்ண முடியாது. இங்கிருந்து சம்பந்தமே இல்லாம அபுதாபிக்கு போய் உக்காந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அங்க என்ன பண்றோம்னு யாருக்கு தெரியும்? ஸோ அந்த மாதிரி தான். ஸோ உங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு எது ராசியோ இல்லையோ 5 கிரகம் சேர்ந்து உங்களுக்கு ஃபாரின் யோகத்தை கொடுக்க போகுது. நல்ல பார்ட்னர், உருப்படியான ஒரு பார்ட்னர், வேலை பார்க்கறதுக்கான பார்ட்னரை கொடுக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலாக உங்களுடைய சந்தோஷங்களை எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சிற்றின்ப ஆசைகளோ அது எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணி வச்சுக்கிறா, ஜாலியாடுறா, எப்படியோ சந்தோஷமா எங்கள் பக்கத்து கிழவன் சொன்னல, அந்த 73 வயசு கிழவன், அந்த ஆள் மாதிரி 2 லிட்டர் சாராயம் குடித்தாலும் ஒன்று போதும், நின்று பேசும் அந்த ஆளுக்கு. 1 லிட்டர் சாராயம் குடித்தா போதும், அந்த ஆளை கண்ட்ரோல் பண்ண இன்னொருத்தன் பிறந்து வரணும். இன்னும் சுத்திட்டு இருக்கான் சார், பூந்தமல்ல தான் இருக்கான் வீடு, நான் வேணா காட்டுறேன். ஸோ ஊரே தித்து போனா கூட அந்த ஆள் அப்ப கூட குடிச்சுன்னு இருப்பான் சார் அவன். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா யாகங்களில் உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி சனிக்கான மாபெரும் சனிப்பெயர்ச்சி யாகம் நாங்கள் ஸ்ரீமடத்தின் சார்பாக வருகின்ற 29ஆம் தேதி, மார்ச் 29ஆம் தேதி செய்கிறோம். அந்த ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளுங்கள். நீங்களாம் கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். 7ஆம் வீட்டிற்கு சனி வருகிறார், குடும்ப உறவுல பிரச்சனை வரும், அதனால் கலந்து கொள்ளுங்கள். அதற்கான பொருட்செலவை கொடுத்து ஹெல்ப் பண்ணி உதவி செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.